இது பார்த்தீங்களா, கொத்து கொத்தா நம்ம ஃபார்ம் ஹவுஸில் வாட்டர் ஆப்பிள் வந்து காய்ச்சி தொங்குது. இந்த வாட்டர் ஆப்பிள் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. இதுவே ரெட் கலர்லேயும் இருக்குங்க. இங்கே பாருங்க, இது வந்து light green. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான காலை பொழுதுங்க. நம்ம ஃபார்ம் ஹவுஸ்ல தான் நின்றுட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, கொத்து கொத்தா வாட்டர் ஆப்பிள் வந்து நம்ம மரத்துல தொங்கிட்டு இருக்கு. சிலதெல்லாம் பழுத்து கீழவே விழுந்துருச்சுங்க. இங்க நிறைய எலிகள் வந்து மேயுது. அந்த எலிகள் என்ன பண்ணுது, இதை வந்து மேய்ஞ்சு கீழெல்லாம் எடுத்து போட்டுருது. இந்த வாட்டர் ஆப்பிள் பத்தி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இதை பத்தி போட சொல்லி நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. வாட்டர் ஆப்பிள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வாட்டர் ஆப்பிள் செடி இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்துட்டு நான் சென்னையில இருந்து தாங்க வாங்கிட்டு வந்தேன். சென்னையில நிறைய நர்சரிஸ் இருக்கு. அங்க வந்து இந்த வாட்டர் ஆப்பிள் செடி நம்ம கேட்டோம் அப்படின்னா கொடுப்பாங்க. இதை நான் ஒரு ஹோல்சேல் நர்சரியில வாங்கினேன். சென்னை பனையூர் இருக்கு பார்த்தீங்களா, அங்க ராஜா ஸ்ட்ரீட் நயினார் குப்பம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து இதை நான் 300 ரூபாய்க்கு வாங்கினேன். 300 ரூபாய்க்கு வாங்கும் போது இவ்வளோ ஹைட்ல தான் இருந்தது. கஷ்டப்பட்டு கார்ல எப்படியோ எடுத்துட்டு வந்து ஒரு 1.5 இயர்ஸ் முன்னாடி நான் இந்த லேண்ட்ல வச்சேன். நிறைய ஃபெர்டிலைசர் போட்டாச்சுங்க, ஏகப்பட்ட ஃபெர்டிலைசர் போட்டுச்சு. இது வருஷம் வருஷம் சூப்பரா காய்க்கும். இது ஒரு லைட் கிரீன் வெரைட்டி, செம்மையா காய்க்கும். இதுலயே ரெட் கலரும் இருக்கு. இந்த வாட்டர் ஆப்பிள் பொறுத்த வரைக்கும் மலையில வந்து பிரதேசங்கள் இருக்கு பாத்தீங்களா, மலை பிரதேசம் ஸ்டேஷன்ஸ், ஏற்காடு, ஏலகிரி, இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்ல வளரக்கூடியதுன்னு சொல்றாங்க. ஆனா கடலூர் மாவட்டத்துல இந்த வாட்டர் ஆப்பிள் வந்து வளர்ந்துருக்கு பாருங்க. இது கடலூர் மாவட்டத்துல இருக்க ஒரு இடம் தான். இப்போதைக்கு மார்ச் மாசம் முடிவு, ஏப்ரல் தொடங்க போகுது. 36 டிகிரி செல்சியஸ் கொளுத்துது. இப்பதான் வந்து இந்த வாட்டர் ஆப்பிள் இவ்வளோ இவ்வளோ பெருசா வருது. இது ஒரு நீர் காய்கறி. இங்கெல்லாம் அப்படியே தொங்குது பாருங்க, கொத்து கொத்தா. அதை பாருங்க எப்படி தொங்குது பார்த்தீங்களா, அதோ பாருங்க. இவ்வளோ வாட்டர் ஆப்பிளையும் என்ன பண்றதுன்னு தெரியல. இங்க இருக்கவங்களுக்கு இது வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு கூட இந்த பேரே தெரியல. இதோட விலை வந்து கடையில போய் வாங்கினா ஒரு கிலோவே 350 ரூபாயாங்க. அவ்வளோ ரேட் வந்து இதை சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் இது இந்த டிராகன் ஃப்ரூட்டு, அந்த மாதிரி இந்த மலை பிரதேசங்கள் ஸ்டார் ஃப்ரூட்லாம் கிடைக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கடையில தான் இந்த வாட்டர் ஆப்பிள் வந்து கிடைக்கும். இப்போ இந்த வாட்டர் ஆப்பிள் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம அறுவடை பண்ணுவோம். இந்த வாட்டர் ஆப்பிள் இந்த மார்ச் ஏப்ரல்ல பூ வச்சு காய்க்குதுங்க. இதோட பூ வந்து பனிக்காலத்துல வந்தது. பனிக்காலத்துல பூக்க தொடங்கி எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இவ்வளோ வாட்டர் ஆப்பிள் என்ன பண்றதுன்னு தெரியல, கீழெல்லாம் வேற உழுவுது.
இது பாருங்க, கொத்து கொத்தா அப்படி அப்பா கீழே இருக்கிறதெல்லாம் எடுப்போம். நிறைய வந்து வெயில்ல இங்க பாருங்க எப்படி ஆயிடுச்சு. இது வந்து வேணாம், போட்டுடலாம். இங்க பாருங்க, இதை வைப்போம். சிலதெல்லாம் பெருசா இருக்குங்க ரொம்ப, சிலது வந்து குட்டியா இருக்கு. ஆனா இது வந்து அறுவடைக்கு தயாரா இருக்கு. ஒரு ஆந்திரால ஒருத்தவங்க யூடியூப் சேனல் வச்சு வீடியோ போடுவாங்க. அவங்க வந்து இதை ரெட் கலர்ல அறுவடை பண்ணுவாங்க. அப்படியே அந்த அம்மா அறுவடை பண்ணி நிறைய பசங்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா ஆசிரமத்துலலாம், அங்க போயிட்டு இந்த பழத்தை மூணு மூணு பழமா கொடுக்குறாங்க. மூணு மூணு பழமா ஒருத்தருக்கு குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே இப்போ தயாரான நிலையில தான் இருக்கு அறுவடைக்கு. இங்க பாருங்க, நீங்க வாட்டர் ஆப்பிள் செடி யாராவது வளர்க்குறீங்க அப்படின்னா அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தட்டே பத்தாது போல இருக்கு, இன்னொரு தட்டு தான் வேணும். நான் போய் எடுத்துட்டு வரேன். இயற்கை விவசாயம் பண்ணும்போது சிலதெல்லாம் வந்து லம்ப் லம்பா அப்படியே கிடைச்சிருது. இப்போ மாடி தோட்டத்துல தக்காளிகள் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நிறைய கிடைக்கும். அதே மாதிரி தக்காளி கிடைச்சா நம்ம எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிட்டுருவோம். இவ்வளோ வாட்டர் ஆப்பிள என்ன பண்றது? இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷான வாட்டர் ஆப்பிள்ஸு அக்கத்து பக்கத்துல கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்களா என்னன்னு வேற தெரியல நம்மளுக்கு. இந்த மாதிரி வாட்டர் ஆப்பிள் சாப்பிட்ற பழக்கம்லாம் அவங்களுக்கு இருக்குமான்னு. இதை நான் நிறைய தடவை இந்த ஊருக்கு வந்தப்போ டேஸ்ட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்கும் அப்படின்னா, கராம்பு இருக்கு பார்த்தீங்களா, க்ளோவ்ஸ், இந்த கறி வகைகள் எல்லாம் நம்ம போடுவோம்ல, அந்த மாதிரி வந்து இருக்கும். ஒரு தடவை மில்க் ஷேக் பண்ணினேன், ஆனா மற்ற ஃப்ரூட்டோட சேர்த்து பண்ணேன், கொய்யா பழம், செரி பழம் அந்த மாதிரி. இப்போதான் இது இந்த தட்டும் நிறையுது. இது பாருங்க, இதுல திருப்பியும் பூ வருது பாருங்களேன். இந்த வாட்டர் ஆப்பிள்ல ஒரு பிரச்சனை வரும். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு பூச்சி வந்து சுருண்டு சுருண்டு செடியவே காலி பண்ணிடும். இப்போதைக்கு இந்த ஊர்ல எனக்கு அந்த பிரச்சனை இல்லை, ஆனா நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை வந்து வருதாம். இப்போ இந்த சம்மர் சீசன்ல இது காய்க்குங்க. அப்புறமா அப்படியே ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல நின்றுட்டு செப்டம்பர் வரைக்கும் காய்க்கும். அப்படியே இது விட்டு விட்டு காய்ச்சிட்டு தான் இருக்கு, பழமும் கொடுத்துட்டு தான் இருக்கு. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எந்த ஒரு அறுவடையுமே நிறைய இருந்ததுன்னா நம்மளுக்கு சாப்பிட முடியாத போயிடும்ல. இங்க ஒரு வாட்டர் இந்த காமி, இந்த மரத்தோட லாஸ்ட் பழம் இதுதான். நம்ம வந்து கேட்கணும் அக்கத்து பக்கத்துல, நீங்க இந்த பழம் கொடுத்தா சாப்பிடுவீங்களா அப்படின்னு. சாப்பிட்றேன்னு சொன்னா அவங்களுக்கு கூட நம்ம ஷேர் பண்ணலாம். இப்போ இந்த சுத்தி இதை பாருங்க, இந்த பூச்சி இங்கேயும் இருக்கு பாருங்க, இதை பாருங்க, சுருட்டை பூச்சி. இந்த மாதிரி வந்தா அதை எடுத்து போட்டு எரிச்சிருங்க, அப்புறம் உங்களுக்கு வாட்டர் ஆப்பிள் கிடைக்காது. இங்க இருக்கு பாருங்க 3.
பார்த்து பார்த்து கட் பண்ணி எடுத்து போட்டு எரிச்சிடணும். இந்த வாட்டர் ஆப்பிள்ல வர ஒரு பிரச்சனை இதுதான். மற்றபடி மாவு பூச்சி அதுக்கு இதெல்லாம் வர மாதிரி எனக்கு தெரில. இப்போ இந்த ஹோல் மரத்தை வந்து மொட்டை அடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க போவோம். ரெண்டு தட்டு நிறையா இங்க பாருங்க, இது ஒரு தட்டா, அதுக்கப்புறம் இது ஒரு தட்டு. நம்ம வாட்டர் ஆப்பிள வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ரெசிபிஸை மில்க் ஷேக்கு, இன்னொன்று ஹில் ஸ்டேஷன்ஸ்ல சில்லி தூள் உப்பு போட்டு நல்லா காரமாக கலந்து இதை கட் பண்ணி ஸ்டார் ஃப்ரூட்ல போட்டு கொடுக்குற மாதிரி, வெள்ளரிக்காயில போட்டு கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. என்னோட ஸ்டார் ஃப்ரூட் மரமும் இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல நல்லா வருது. இது இப்போதைக்கு நிலத்துல இருக்கு. நம்மளை ஃபாலோ பண்ற நிறைய பேர் மாடி தோட்டம் வச்சிருப்பாங்க. தொட்டில வளர்க்கலாமா அப்படிங்கிற கேள்வி வரும். ஒரு பெரிய ட்ரம்மு, பேரல் இந்த மாதிரி இருந்தா கண்டிப்பா தொட்டில வளர்க்கலாம். ஆனா தொட்டில இவ்வளோ அறுவடை கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. ஏன்னா நிலத்துல வச்சு பழமரங்கள் வளர்க்குறதுங்கிறது வேறதான். சாதா ஆப்பிள் வளர்ந்து, நம்ம சாதா ஆப்பிள் நான் சொல்ற பாருங்க, ஆப்பிள் எப்படி ஸ்வீட்டா விதவிதமா காஷ்மீர் வெளிநாடுகள் எல்லாம் வளருது, அதுக்கு ஈக்குவலா இதோட டேஸ்ட் இல்லை. இதோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சா அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வாட்டர் ஆப்பிள் ஏன் ஹில் ஏரியாஸ்ல நிறைய வளருது? அதுவும் சம்மருக்குன்னு சில பழங்கள்லாம் இருக்கு, மாம்பழம், இந்த மாதிரி நிறைய இருக்கு. சம்மருக்குன்னு உண்டான காய்கறிகள் இருக்கு, கிருணி பழம், வாட்டர் மெலன், இந்த மாதிரி. நம்மளோட சம்மரை உடம்பு தணிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பழங்கள்லாம் வந்து வளருதுன்னு நான் நினைக்கிறேன். லேட்டஸ்டா கிருணி பழம் அறுவடை பண்ணி நான் ஷார்ட்ஸ் ஷேர் பண்ணியிருந்தேங்க. அப்ப கூட ஒருத்தர் வருத்தப்பட்டாரு, என்னால கிருணி பழம் வந்து வளர்க்க முடியல, மாடியில வளர மாட்டேங்குதுன்னு. ஸோ நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா வரும். இதை வச்சு நான் மில்க் ஷேக் செஞ்சு சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் இருக்குன்னு அவசியம் வந்து ஷார்ட்ஸ்ல போடுறேன், பாருங்க. இப்போ இந்த அறுவடை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணி நம்மளும் சாப்பிடலாம். ரொம்ப சந்தோஷம் ஃபார்ம் ஹவுஸ்ல இவ்வளோ வாட்டர் ஆப்பிள் கிடைச்சது. இந்த வாட்டர் ஆப்பிள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு மற்றும் ஒரு வித்தியாசமான பதிவில் வந்து நான் சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.